நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இப்போ வந்துட்டு கொஞ்ச நாளாக இந்த நாய் சல்லியம், இந்த நாய் பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாருக்குமே வருது. குழந்தைங்கள இன்னைக்கு கூட கர்நாடகாவில் வந்துட்டு போயின்னு இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணு, ஏழு எட்டு வயசு பொண்ணு, அதை பிடிச்சி ரெண்டு மூணு நாய் கடிச்சதுன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்து வந்தது. அதுக்கப்புறம் ஆற்றுல தூங்கிட்டு இருந்த ரெண்டு வயசு குழந்தை, ரெ- ரெண்டு அம்மா அப்பாவும் ஹால்லையும் எங்கே வெளியில் இருந்திருக்கா, கிச்சனில் இருந்திருக்காங்களா என்னன்னு தெரில. குழந்தைய வந்து கடிச்சிருக்கு. கத்துறதை பார்த்துட்டு அவள் அம்மா ஓடி வந்திருக்கா, அவள் அம்மாவையும் கடிச்சிருக்கு. அது குழந்தைய அம்மா ரெண்டு பேரும் இப்போ சிக்கா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருந்தது. அதே மாதிரி ஒசூரில் ஒரு ம், ஒரு நாய் ஒரு பையனை கடிச்சிருக்கு. Twenty three years twenty four years old அந்த பையன். அவன் வீட்டில் சொல்லாமலே இருந்திருக்கான். சடனாக ரேபிஸ் அட்டாக் ஆகி அவன் நாய் மாதிரி குலைச்சி ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகி செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ். இந்த மாதிரி நிறைய மெசேஜ். எல்லாத்தையும் விட இப்போ வந்துட்டு இந்த ரீசெண்டாக ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருந்தது. ஒருத்தர் வந்துட்டு பாத்ரூம் போகிறதுக்காக யூரின் போ ஒன்றுக்கு போய்கிட்டு இருந்திருக்கார். அவர் வந்துட்டு கரெக்டாக அந்த இதில் வந்து கடிச்சிருக்கான் அவனை. அவனை கடிச்சு ஸ்பாட் அவுட்டும் அவர் அவர் அப்படியே ஃபுல்லாக கொதறி இருக்கு ஃபுல்லாக அந்த இடத்துல. ஸோ நிறைய பிளட் லாஸ் ஆகி அவர் வந்துட்டு இறந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கு. தயவு பண்ணி நாயெல்லாம் வளர்த்தேன்னாக்கா ஆற்றுக்குள்ளேயே வச்சுக்கோங்கோ. நன்னா இந்த ஒரு நல்ல ஒரு சங்கிலி மாதிரி வாங்கி கட்டுங்கோ. நீங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய நாயெல்லாம் வளர்த்தேன்னா ஜஸ்ட் லைக் that வெளியில் விட வேண்டாம். அந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நான் நிறைய பேரை கடிச்சு ரெண்டு மூணு பேர் வாட்டி ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்போ இவனுக்கு உயிரே போயிடுத்து. இதுக்கப்புறமா தான் ஆக்ஷன் எடுத்து இறங்கியிருக்கா இந்த நாய். அதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தான்னா இந்த பிரச்சனை வந்திருக்கா. அதில் நிறைய வாட்டி சொல்லியிருக்காளாமே, இந்த மாதிரி இது நிறைய பேர் இதை கடிக்கிறது, இந்த இது சரி கிடையாது, இதை விட்டுருங்கோ, இந்த பிடிச்சின்னு போயிடுங்கோன்னு நிறையா வாட்டி சொல்லியிருக்காங்களாம். பட் இவ யாரும் கேட்கல போல் இருக்கு. இந்த அம்மா, இந்த பொண்ணு அந்த கதறு கதறது, ஆல்ரெடி எனக்கு அம்மா இல்லை, இப்போ அப்பாவும் எனக்கு போயிட்டாரேன்னு சொல்லி இந்த பொண்ணு அந்த கதறு கதறது. அவங்க அண்ணாவோ அவங்க அம்மாவோ, அவங்க அம்மா அந்த பொண்ணோட அம்மா இல்லாட்டி அந்த பை இறந்தவரோட அக்காவோ யாரோ, அவங்க அதுக்கு மேலே அழறாங்க. எனக்கு தாங்க முடியல என்னால், இந்த பையன் இவன் போயிட்டானே, அப்படியே துடிதுடிச்சு செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த இடம் ஃபுல்லாக ரத்த விளாரா கிடக்கு. ஸோ இந்த மாதிரி இது என்ன புலியா சிங்கமா மனுஷனை கொல்ற அளவுலையா இருக்கும் இந்த நாயெல்லாம்ப்பா. தயவு பண்ணி இந்த மாதிரி நாயை வந்துட்டு வளர்க்க வளர்த்தா நமக்கே பிரச்சனைப்பா. நம்ம நாயோட குணமெல்லாம் ஒரே மாதிரி இருக்காதுப்பா, சொல்ல முடியாது. எல்லா நாய்க்களும் ஒரே மாதிரி இருக்கும். நாய் நாய் தான் இல்லையா? அது எப்போ மாறும் அப்படிங்கிறது தெரியாது. ஏன் மனுஷாலுக்கே குணமெல்லாம் மாறுறது. மனுஷாலே மனுஷாலை கொண்டுட்டு ஜெயிலுக்கு போகிறா, அக்கா தங்கை கொல்றாங்கிறா, அப்போ குழந்தையில கொல்றா, அது என்ன எதெல்லாம் நடக்கிறது. அப்படி பார்த்தோன்னா நாய் அப்படிங்கிறது அஞ்சறிவு உள்ளது தானேப்பா. அதனால தயவு பண்ணி நமக்கே அது பிரச்சனையாக வரும் ஒரு நாளைக்கு. அதனால நாய் வச்சுட்டு இருக்கிறவ ஒன்று ஊசி எல்லாம் போட்டு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, ஆற்றுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. இது உங்கள் நாய்னா உங்கள் ஆத்தோட இருக்கட்டும், வெளியில் வரவாளையெல்லாம் கடிச்சுக்கின்னு இருந்தால் அது ரொம்ப தப்பாக போயிடும்ப்பா. தயவு பண்ணி அந்த மாதிரி பண்ணாதீங்கோ. ஒரு உயிரை கொல்ற அளவில் அந்த நாய் போயிருக்குன்னா அது எப்பேற்பட்ட ஒரு வெறி கொண்ட நாயாக இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கோங்களேன். அதனால தயவு பண்ணி இந்த மாதிரி இருக்கிறவாளை நீங்கள் இந்த ப்ளூ கிராஸ் அவங்களாவது வந்து எல்லா இடத்துலையும் பிடிச்சி ஒழிச்சிருங்கோ நாயை.